எல்லோருக்கும் வணக்கம். நான் பார்க்குற வீடு வாடகை கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, கிழக்க பார்த்த வீடு, சிங்கிள் பெட்ரூம். இது ஹால். ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. டிவிலாம் வைக்கிறதுக்கு தனியாக கேபின் மாரி கபோர்டு அமைச்சிருக்காங்க. அடுத்து இது கிச்சன். கிச்சனும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஒரு 3லேருந்து 4 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. mayiladuthurai மாவட்டம், mayiladuthurai டவுனில், mayiladuthurai டு கும்பகோணம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் காவேரி நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து அமைந்துள்ளது. காமனாக வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே வாஷிங் மிஷினுக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வாடகை 7000, அட்வான்ஸு 50,000 சொல்கிறாங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்மளோட தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.